ஒரு மனுஷன் முனி மரத்துல உட்கார்ந்துகிட்டு அடிமரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த வழியா போன ஒரு பெரியவரு அவரை பார்த்து, எப்பா இப்படி முனி மரத்துல உட்கார்ந்துட்டு அடிமரத்தை வெற்றியே கீழே விழுந்துருவப்பா அப்படின்னு சொன்னார். ஏய் போயா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டு திட்டி விட்டார். அந்த மனுஷன் பெரியவரும், இது எதுக்கு நமக்கு வம்பு, நல்லது சொன்னா யாரு கேக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு ஒரு வழியில போயிட்டார். போயிட்டு அதே வழியா அவர் வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அதே இடத்துல ஐயோ அம்மா வலிக்குதே காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கதற சத்தம் கேட்டுச்சு. இந்த அந்த பெரியவர் கிட்ட போய் பார்த்துட்டு, ஏண்டா தம்பி அப்பதே நான் உனக்கு சொன்னினடா, ஏன்டா அப்படி விழுந்து கிடக்குற, கேட்டா என்னடா அப்படின்னு சொன்ன. உன் ஊத்த வாயால சொன்னதுனாலதான் நான் விழுந்து கிடக்குறேன் அப்படின்னு சொன்னானா. இதிலிருந்து என்ன நாம் கற்றுக்கொள்கிறோம்? பல நேரத்துல நாம செய்யற தவறை நம்ம ஏற்றுக்கொள்வதில்லை, பிறர் மீது பழி போடுவதற்கு தயங்குவதில்லை. உன்னாலதாயா நான் அப்படி விழுந்து கிடக்குறேன் அப்படின்னு சொல்ற மனநிலை, நான் செய்யறது மட்டும்தான் சரி அப்படின்ற ஒரு மனநிலை, எந்த நேரத்திலையும் பிறர் மீது ஒரு கோபத்தையும் வன்மத்தையும் காட்டுகின்ற ஒரு மனநிலையை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட மனநிலைகள் தான் நம்மை பாதாளத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதுதான் உண்மை. தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்தில் இருக்கின்ற சனிக்கிழமை இன்றைய வாசகத்தை பற்றி சிந்திக்கிறோம். ஊதாரி மகனுடைய ஓமை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஓமையில மூத்த மகன், இளைய மகன். இந்த இளைய மகன் என்ன செய்யறான்? சொத்தையெல்லாம் விட்டுட்டு போயிடுறான். ஆனால் கடவுளை விட்டு பிரிந்து சென்ற மகன் திருந்தி அறிவு தெளிவோடு வருகிறான். உமக்கு எதிராக நான் பாவம் செய்து விட்டேன் என்று திரும்பி வருகிறான். மகன் என எண்ணப்படுவதற்கே நான் தகுதியற்றவன் என்று மனித இயல்பில் பாவம் செய்வது என்பது இயல்புதான். ஆனால் ஒரு தெய்வீக நிலைக்குள்ளாக கடந்து வருகிறான் கடவுளை தேடி. ஆனா அந்த மூத்த மகன் கடவுளோடு இருக்கிறான். அதான் ரொம்ப முக்கியம். பல நேரத்துல நம்ம கடவுளோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நாம் நல்லா ஜெபிக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், கடவுளோடு இருக்கிறேன், நல்லா வேண்டுறேன், தவக்காலம் ஆரம்பிச்சுட்டா என்னுடைய வாழ்க்கை ஜெபம் செய்வதும் பக்தி முயற்சியும் அல்லது தான தர்மத்துல ஈடுபடுறதும் இதெல்லாம் நான் செய்யறேன், ஏன்னா நான் கடவுளோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மையே பெருமைப்படுகின்ற ஒரு மனநிலை. இது மூத்த மகனுடைய மனநிலையை தான் நான் பார்க்கிறேன். பல நேரத்துல நமக்குள்ளும் என்ன இருக்கிறது, இந்த மூத்த மகனுடைய மனநிலை என்னவாக பார்க்கிறோம்? விழா கொண்டாடுறாரு, அப்பா ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாரு, ஆடலும் பாடலும் இருக்கிறது. இந்த மூத்த மகன் வர்றான். ஒரு வீட்டுல, நம்ம வீட்டுல ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது, நமக்கு தெரியாம போச்சு, என்ன ஏது உள்ள ஓடி வந்து பார்ப்போம் அப்படின்னு இல்ல, வெளியே நின்று கொண்டு இதெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு வேலையாளை கூப்பிட்டு கேட்கிற ஒரு மனநிலை. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? இதெல்லாம் என்ன, என்ன நடக்குது அப்படின்னு ரொம்ப ஏளனமா எகத்தாளமா கேட்கிற ஒரு மனநிலை. ரெண்டாவது, சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாமல் அப்படின்னு விவிலியம் சொல்கிறது. அப்ப பல நேரத்துல கடவுளோடு இருக்கிற நாம நமக்குள்ளேயே சினம், கோபம், வெறுப்பு, உள்ள போக விருப்பம் இல்லாம அப்படின்றது கடவுளுடைய கடவுள் கடவுள் பக்கத்துல தான் இருக்கிறோம். ஆனா நமக்குள்ளாக என்ன கடவுளோடு இணைந்து செல்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறோம்.
மூன்றாவதாக பார்க்கிறோம், அவன் விலை மகளிரோடு சேர்ந்து சொத்தையெல்லாம் அழித்து விட்டு அவனுக்கு நீ கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கிற கேள்வி. ஏன் அபாண்டமா பழி போடுற? அவன் அவன் வந்து விலை மகளிரோட போனான்னு உனக்கு தெரியுமா? என்ன செஞ்சான் எதுவுமே தெரியாது அவனை பத்தி. அவன் வீட்டை விட்டு பிரிஞ்சு போனானே தவிர, சொத்தை வாங்கி கொண்டு போனானே தவிர, என்ன பண்ணா ஏது பண்ணா எதுவுமே உனக்கு தெரியாது. நீ ஏன் அபாண்டமா ஒருத்த மேல பழி போடுற? இந்த மனுஷன் சொன்னால் நீ ஊத்த வாயை வச்சு சொன்னதுனாலதான் நான் விழுந்தேன் அப்படின்னு அடுத்த மேல அபாண்டமா தான் செய்கிற தவறை மறைப்பதற்காக இன்னொருத்த மேல ஈஸியா பழி போடுவது என்பது அநாகரிகமற்றது. சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாமல் அவன் இருந்தான் அப்படின்றது வந்து பாருங்களேன், நம்ம நாம செய்யற தவறுக்கு அடுத்தவன் மேல கோவப்படுறோம் இல்ல, அந்த மனநிலை நமக்குள்ளாக வரக்கூடாது. அந்த மனநிலைக்குள்ளாக இருக்கிறோம் அப்படின்னா செய்யற தவக்கால முயற்சிகள் எல்லாம் வீணாகி போய்விடும். அப்ப கடவுளோடு இருக்கிற அப்பா ஓடி வர்றாரு, அப்பா மகனே நீ எப்போதும் என்னுடையவன், என்னோட இருக்கிற, என்னுடையதெல்லாம் உன்னுடையதே அப்படின்னு அப்பா வந்து கூப்பிட்ட போதும் கூட உள்ளே போக விருப்பம் இல்லை. ஆனா அந்த மகன் என்ன செய்யறான்? தன்னுடைய தவறை உணர்ந்து, பாவத்தை உணர்ந்து, மனம் திருந்தி அறிவு தெளிந்தவனாக கடவுள் பாதத்துல வந்து அப்பா நான் உமக்கு எதிராக பாவம் செய்தேன் என்று ஓடி வந்த அந்த மனுஷன் கடவுள் பாதத்துல முக்கியமா இல்ல நாம முக்கியமா? யாரு முக்கியம் கடவுளுக்கு? மூத்த மகன் முக்கியமா இளைய மகன் முக்கியமா? அப்ப கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் நாம் தான் கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறோம். கடவுளுக்கு அருகில் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் கடவுளை விட்டு வெகு தொலைவில் பாவங்கள் பல செய்து தன்னுடைய பாவங்கள் என்ன என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதான் நம்ம பல நேரத்துல நாம் செய்கிற தவறை ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லை. ஆனா அந்த தவறு செய்த இளைய மகன் எல்லா பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு கடவுள் பாதம் திரும்பி வந்து விட்டான். ஆனால் எனக்குள்ள இருக்கிற கோபம், ஆணவம், அகங்காரம் அல்லது எனக்குள்ள இருக்கிற வெறுப்பு, செருக்கு எல்லாவற்றையும் நான் எப்ப விட்டு விட்டு கடவுள் பாதத்துல வரப்போறேன்? மனமாற்றம் என்பது மூத்த மகனுக்குத்தான் தேவை, இளைய மகனுக்கு அல்ல. இளைய மகன் எப்பொழுதோ மனமாறி விட்டான். இன்னைக்கு பல நேரத்துல மூத்த மகனாகத்தான் நாமும் கடவுள் பாதத்தில் இருக்கிறோம். நமக்குத்தான் தேவை மனமாற்றம். கடவுள் எதிர்பார்ப்பது என்பது, அந்த மனமாற்றம் என்பது நம் வாழ்வுக்குத்தான் தேவை. தவக்காலம் அதைத்தான் எதிர்பார்க்கிறது. நம்மிடம் இருக்கின்ற வஞ்சகத்தையும் வன்மத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் பக்கம் எப்பொழுது இணை ஆசை ஆசிக்கின்றோமோ அப்பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிறைய உண்டு என்பதில் எந்த மாற்றம் இல்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த தவக்காலத்தில் இருக்கிற நாம் சிந்தித்து பார்ப்போம். நமக்குள்ளாக உள்ளார்ந்த மாற்றத்தை எதிர்பார்ப்போம். நமது குறையை பிறர் மீது பழி போடுவதில் அல்ல, நமது தவறுகளை பிறர் மீது அபாண்டமாக சுமத்துவதில் அல்ல, நமது இயலாமையை பிறர் மீது குற்றம் சுமத்துவதில் அல்ல. நமது தவறை நாம் ஏற்றுக்கொண்டு நாமே இன்பமாக கடவுள் பக்கம் வருவதுதான், நாமே மிகுந்த மனமாற்றத்தோடு கடவுள் பக்கம் இணைவதுதான் இருக்கின்றது மிகப்பெரிய மனமாற்றம். அத்தகைய ஒரு மனமாற்றத்துக்காக ஜெபிப்போம், இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.